அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவு வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வெள்ளியும் பெண்கள் நிதானமாக, அமைதியாக, மனதில் நிம்மதியோடு, ஆரோக்கியத்தோடு, வாழ்க்கையில் நம்ம நல்ல ஒரு வளத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய பூஜைக்கு அவ்வளவு பலன்கள் இருக்குது. இந்த பலன்கள் அப்படின்றது ஒரே ஒரு வார்த்தையில் முடியாதுங்க. நமது ஏழு ஏழு பிறவிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பலன்கள் பல கோடி மடங்கு போய் சேரும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ விசேஷமான ஒரு வழிபாடு தான் இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு தேவையானதை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அன்னையிடம் வேண்டி வரமாக நம்ம கேட்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு நாள் அப்படின்னா அது வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். தெய்வ வழிபாட்டிற்கான ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லா கிழமைகளும் நம்ம என்னதான் வழிபாடு செஞ்சாலும் அதற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இரட்டிப்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகமாக அதிகரித்து வாழ்க்கையில் வந்து ஏற்றத்தோடு இருக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை பூஜை நமக்கு கை மேலே பலன்களை கொடுக்கும். மந்திரங்களெல்லாம் சொல்லி பிரார்த்தனைகள்லாம் மனசில் இருந்து நம்ம மகாலட்சுமி அன்னைக்கிட்ட ஒரு விஷயத்தை முதல்ல வைக்கிறோம் அப்படின்னா அது அந்த வெள்ளிக்கிழமையாக இருக்கும்பொழுது இன்னும் பல மடங்கு முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமியின் பரிபூரண அருள் கிடைத்து வீட்டிலும் வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷம் பெருகும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு பூஜை அப்படின்னா அது சக்தி பூஜைன்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை மங்களகரமான ஒரு நாள், மங்களகரமான காரியங்கள் செய்ய ஏற்ற ஒரு நாள், மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள், செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஆதிக்கங்கள் நிறைந்த ஒரு நாள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் செல்வ வளத்தை வந்து அள்ளி அள்ளி தரக்கூடியதாக அமையும். செல்வம் அப்படின்னா நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரி பணம் பொருள் மட்டும் கிடையாது. நிம்மதி, மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், ஞானம், அறிவு இதெல்லாம் தான் சேர்ந்தது தான் செல்வம் அப்படின்னு சொல்லுவோம். ஆக இவை அனைத்தும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே ஒருத்தருடைய வாழ்க்கை வந்து முழுமை அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, வாழ்த்தும் போதே பதினாறு விதமான செல்வங்களையும் பெற்று வாழணும் அப்படின்னு சொல்லி. அந்த பதினாறு வகையான செல்வங்கள்ல இவை எல்லாமே அடங்கிருமா. வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடிய சக்தி வழிபாடு இந்த பதினாறு செல்வங்களையும் நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு வறுமையில இருந்தாலும் சரி கோடீஸ்வர யோகத்தையே தரக்கூடிய ஒரு வழிபாடாக இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு அமையும். இந்த பூஜை நம்ம தொடர்ந்து அடிக்கடி பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா வீட்டில் படிப்படியாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஆரோக்கியம், செல்வ வளம் உயர்வது நம்ம கண்கூடாகவே பார்க்க முடியுமா. அப்படிப்பட்ட வழிபாடு தான் இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு, வெள்ளிக்கிழமை வழிபாடுன்னு சொல்லுவாங்க. சரி, ஒரு சின்ன ஒரு கேள்வின்னு கூட வச்சுக்கோங்க. இப்போது இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்கும்? மறந்துடாமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நீங்கள் என்னென்ன பூஜைகள் செய்வீங்க? சரி, அதெல்லாம் கூட விட்டுருங்க. ஓம் மகாலட்சுமி அன்னையே போற்றி, ஓம் மகாலட்சுமி அன்னையே போற்றி, ஓம் மகாலட்சுமி அன்னையே போற்றி அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி ஒரு மூணு முறை கமெண்ட்ஸில் எழுதி பாருங்கள். அந்த ஆற்றல் நேர்மறை ஆற்றலாக இந்த பிரபஞ்சத்தில் பரவி உங்களுக்கு வந்து சேரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு கமெண்ட்ஸில் எழுதுங்க.
நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மகாலட்சுமி கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மறந்துடாமல் கமெண்ட்ஸில் எழுதுங்க. சரி, இப்போ இந்த வழிபாடு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? அதாவது வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்குது. இந்த பதிவை நீங்கள் எந்த வெள்ளிக்கிழமை பார்த்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை மறந்துடாமல் செஞ்சுருங்க. ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய காகிதம் எடுத்து அது மேலே வச்சுக்கோங்க, பெரிய முக்கோணம் ஒன்று போட்டுக்கோங்க. அதில் ஓம் சக்தி அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓம் சக்தி எழுதப்பட்ட காகிதத்தின் மீது ஒரு வெள்ளை தாமரையோ இல்லை சாதா வெண் தாமரையோ இல்லைனா நமக்கு ரோஸ் கலரில் கிடைக்கக்கூடிய தாமரை கிடைச்சாலும் சரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றா வைக்கிறத காட்டிலும் ரெண்டாக வைக்கிறது நல்லது. ரெண்டு கிடைச்சா எடுத்து வச்சுக்கோங்க. அதோடு உதிரி மல்லிகைப்பூ, ரோஜா இதழ் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு மலர்களையும் கலந்து வச்சு அதுக்கப்புறம் ஓம் சக்தி அப்படின்னு சொல்லி ஓம் சக்தின்னு நம்ம எழுதி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே தாமரை பூ வச்ச காகத்தில் போட்டு வைக்கும். இந்த மாதிரி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி பூக்களை போட்டு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க. தாழம்பு குங்குமமாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இந்த குங்குமத்தை கொஞ்சமாக எடுத்து ஓம் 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 அப்படின்னு ஒரு பதினான்கு முறை உச்சரித்து அந்த பூக்கள் மீது இந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லையா தாழம்பு குங்குமம், அதை போட்டுடுங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை சொல்லிட்டு பிரச்சனைகள் தீரணும், அனைத்தும் சரியாகணும், சுபகாரியங்கள் நடக்கணும், தடைகள் நீங்கணும், நன்மைகள் பெருகணும், அனைத்து செல்வங்களும் பெருகணும் அப்படின்னு சொல்லி குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் ஈஸ்வர தெய்வத்தையும் பராசக்தி அன்னையையும் வேண்டி அற்புதமாக பிரார்த்தனை நிறைவு பண்ணிக்கோங்க. இந்த பூ குங்குமம் இதெல்லாம் அப்படியே இந்த காகிதத்திலே இருக்கட்டும். மாலை வேளையில் இதை அப்படியே எடுத்து, இல்லைன்னா ஒரு பூஜை முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சிட்டு ஒரு துணியில் கட்டிடுங்க. கட்டிட்டு மூணு நாள் அப்படியே அது வீட்டு பூஜை அறையிலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து ஓடக்கூடிய நீர்லேயோ ஆற்றங்கரையிலையோ நீங்கள் அதை சேர்த்துருங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமது கர்ம வினைகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூஜையாக உங்களுக்கு அமையும். நீங்கள் இது கேட்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப என்னடா இது நமக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. தயவு செய்து நம்பிக்கை தளர விடாமல் நம்பிக்கையோடு செய்யக்கூடிய அத்தனை அத்தனை வழிபாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சக்தி இருக்குது, மகத்துவம் இருக்குன்னு சொல்லலாம். வேண்டுதல்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இப்படி செய்யறது மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள், குங்குமம், இதில் நிறுமணம்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு தெய்வீக மனம் வீடு முழுக்க பரவும்னு சொல்லுவாங்க. அதோடு நீங்கள் செய்த அந்த ஒரு மந்திரம்லாம் இருக்குது பாருங்கள், சொல்லிய மந்திரம் பிரபஞ்ச சக்தியையும் தெய்வீக சக்தியும் ஈர்க்கக்கூடிய அந்த முக்கோண வடிவத்தில் எழுதப்பட்ட ஓம் சக்தி மந்திரம் உங்களின் பிரார்த்தனைகளை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சேர்ந்து அந்த அதிர்வலைகள் வந்து உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். நம்ம என்ன கேட்குறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்னு சொல்லுவாங்க. நான் என்ன பேசுகிறோமோ அது பிரதிபலிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல ஆற்றல்கள், நல்ல மந்திரங்களை அடிக்கடி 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 பூஜை அறையில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது நமது வேண்டுதல்கள் நிறைவேறும், பிரார்த்தனை நிறைவேறும்னு சொல்லலாம். இந்த பிரார்த்தனையை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய எந்த நேரத்துலையும் செய்யலாம். யமகண்டம் ராவு காலத்தை தவிர்த்துடுங்க. மற்ற நேரங்களில் செய்கிறது ரொம்ப சிறப்பானது. பிரம்ம முகூர்த்த வேலைன்னு சொல்லக்கூடிய காலையில் பண்ணுறது இன்னும் சிறப்பு. மாலையில் பண்ணுறது, பிரதோஷ வேலைகளில் பண்ணுறதும் சிறப்பு தான். மாலையில் கூட இப்போ இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா இன்று மாலை சரியாக ஒரு ஆறு மணிக்கு பண்ணுங்கள். இல்லைன்னா வெள்ளிக்கிழமையிலேயே ரொம்ப விசேஷமானது சுக்கிர ஓரை நேரம், சுக்கிர ஓரை நேரம்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிர ஓரை நேரத்தில் கூட நீங்கள் தாராளமாக செய்கிறது எல்லா விதமான பலன்களையும் உங்களுக்கு உடனே சட்டுன்னு கொண்டு வந்து கையில் கொடுத்துரும். மகாலட்சுமியோட வழிபாடு வந்து சாதாரணமான ஒரு வழிபாடு கிடையாதுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம அவங்கள வேண்டி வினவி பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரார்த்திங்கன்னா அத்தனையும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்பிக்கையோடு எல்லா வழிபாட்டையும் கையில் எடுத்து செஞ்சு பாருங்கள். தீபங்கள், ஒரு அகல் விளக்கு, இல்லைனா ஒரு பித்தளை விளக்கு, இல்லைன்னா ஒரு வெள்ளி விளக்கு, தங்கத்திலான விளக்கு, இது போன்ற உலோகங்களான விளக்குகள் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் சுத்தமான பசுனை சேர்த்துக்கோங்க. பஞ்சு திரி போட்டுக்கோங்க. மல்லிப்பூ சூடிடுங்க. அந்த விளக்குக்கு சூடிட்டு தீபம் ஏற்றி வைத்து அழகாக வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை கவலைகளும் தீர்ந்து மனதில் மகிழ்ச்சி உண்டாகி முகத்தில் சிரிப்பு வந்து வாழ்க்கையில் எனது அத்தனை அத்தனை சோகங்களும் தீர்ந்து நான் ஓரளவுக்கு நிம்மதியோடு வாழ அருள் புரிக தாயே மகாலட்சுமியே அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த பிரார்த்தனை ஒரு நாள் நிச்சயமாகவே நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு இறைவனுடைய அருட்கடாட்சம் நிச்சயமாக துணை நிற்கும்னு சொல்லுவாங்க. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிஜமாகவே எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு வழிபாடாக தான் நான் கொடுத்துருக்கேன். தேவையான பொருள்களும் உங்கள் வீட்டிலேயே இருக்கும். இல்லைன்னா பூ வாங்கிக்கோங்க, வாங்கி வழிபாடு செஞ்சுடுங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.